Black Dog Security Service. Are you? Black Dog here. <robi illnesses> <verw updating> uh -huh. Idiot.

நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டு தூக்கி போட்டு பிடிக்கிறாரு ஒரே காரணத்துக்காக மூன்று முடிச்சு படத்துக்கே போகக்கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம் தினக்கு போட வேலையை விட்டு அனுச்சிட நீ படத்துக்கு போ ஓடு முடிச்சிட்டே போ அப்படியே சரிண்ணா இந்த சென்டிமென்ட் ருக்கு வேண்டாம் போடா போ சரிண்ணா அண்டவா வா கண்ட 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 வேண்டாம் சரி பண்ண தெரிய போயிடும் பண்ண போறேன் சரி பண்ணிட்டேன் பிச்சு பிச்சு சார் ஏன் சார் கூட்டிங்க என்ன உங்க வந்து ரெடி ஆயிடுச்சா டெலிவரி பண்ணாம பாத்தேன் சார்

என்ன நீங்க பாட்டி சொல்லாம வெளியே வந்துட்டீங்க சிகரெட் பிடிச்ச வாயில எவ்வளவு காவலையிலிருந்து

முடிச்சிரு <laughs> <laughs> <laughs>

கதையை தேய்ச்சு ழுகிறேன் இதைக் காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோ ஓஹோ ஐ அம் sorry ஏன் வாடி சிகரெட் புடிகிற நீ எதுக்கு இப்படி என்ன பார்க்கறேன்னு புரியுதியா என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான் ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் புடிக்குறேன்னு பார்க்கறியா இமேஜ் இன்னைய தேதிக்கு மெஸ் விஸ்வநாதன் வந்தா இந்த மேன்சன் பசங்கள் எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்களா நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்க எல்லாம் என்ன மதிப்பானா இல்ல பாத்துட்டா சிகரெட்டை தான் கீழே போட்டு மிதிப்பானா ஒரு சிகரெட் பிடிச்சா ஆயுசுல மூணு செகண்ட் நஷ்டம் என்ன பார்த்துட்டு சிகரெட்டை தூக்கி எரிஞ்சா நம்ம மேன்சன் பசங்களுக்கு ஆயுசுல மூணு செகண்ட் லாபம் இதை யார்ட்டையும் சொல்லிடாங்க

பெரிசி, உங்ககிட்ட குட் நைட்டுன்னு சொல்ல சொன்னார் தாங்க! தேங்க் ஏம்பா எல்லாம் ஆச்சா வர்ஷத்துக்கு ஒரு தடவை மேம் சண்டே கொண்டாடுறோம் சீக்கிரமா எல்லாம் ரெடி பண்ணுங்க எழுந்து வந்தேன் அரைஞ்சு அரஞ்சி!

தேங்க் யூ குஞ்சேரி ச்சீ மஞ்சேரி என்ன இது பசங்க இருக்கிற ஏரியா நீ லிமிட் தாண்டக்கூடாது ஏற்கனவே இங்கே ஒரு பொண்ணு நுழைஞ்சுதா குண்டக்கம் மண்டக்கம் ஆகிப் போச்சு நீ வேற வண்டி வே ஹலோ க்ளாட் டு மீட்டி அதை ஒய்யாவை கீழே வர